Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்த வாரம் Gujarat தில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்ந்திருக்கு. அதாவது Gujarat தில் முதலமைச்சரை தவிர மீதி எல்லா அமைச்சர்களுமே தன்னுடைய பதவிகளை ராஜினாமா செஞ்சுட்டு அங்கே வந்து ஒரு புதிய அமைச்சரை வந்து பதவியேற்றிருக்காங்க. அந்த மாநிலத்தில் ஏற்கனவே இருந்த பதினாறு அமைச்சர்கள் ராஜினாமா செஞ்சுட்டு இப்போ அதே நம்பர்ஸ் வந்து இருபத்தி ஆறு அமைச்சர்களாக பதவியேற்றிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இத்தனை அமைச்சர்கள் பதவியேற்றிருந்தாலும் அங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் மேலே தான் எல்லாரோட கண்ணும் திரும்பி இருக்கு. அதுதான் Rivaba Jadeja. அதாவது ஜடேஜா அப்படிங்கிற ஒரு இந்தியன் கிரிக்கெட்டர் அவங்களோட ஒய்ஃபாக த ஒரு ஐடென்டிட்டியை வெளிப்படுத்திக்கிட்டு இந்தியா முழுக்க அறியப்படுறவங்க தான் Rivaba Jadeja அவர்கள். இருந்தாலும் அவங்க வந்து அந்த ஒரே ஃபேமால மட்டும் அந்த அமைச்சர் பதவியை எடுத்துக்கல, அவங்களும் ஏகப்பட்ட ஃபீல்டு ஒர்க் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ அந்த மாநிலத்தில் ஒரு கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிருக்காங்க Rivaba Jadeja. அவர் யார், அவங்க என்னென்ன ஃபீல்டு ஒர்க்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழாமல் இல்லை. இவங்க வந்து ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அந்த சமூகத்திலேயே ஒரு பெரிய ஐடென்டிட்டி இவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. அதாவது அதுக்கப்புறமாக கர்ணி சேனா அப்படின்ற ஒரு அமைப்பில் சேர்ந்து அவங்க வந்து ரொம்ப வேகமாக செயல்பட தொடங்குறாங்க. அந்த கர்ணி சேனா அமைப்பு அப்படின்னு என்ன பண்ணுது அப்படின்னா, பத்மாவத் படம் வந்தது இல்லையா, அப்போ வந்து அந்த படத்துக்கு எதிராக போராட்டம் ஒன்று செய்கிறாங்க. அதாவது அந்த படத்தில் பெண்களுக்கு எதிராக நிறைய அப்ஜெக்டிஃபை பண்ணி ஏகப்பட்ட கருத்துக்கள் இருக்குது. அந்த கருத்துக்கு ஒரு எதிரான போராட்டத்தை வந்து அந்த கர்ணி சேனா அமைப்பு தொடங்குது. அப்போ தான் Rivaba Jadeja வந்து ஒரு லைம் லைட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதற்கப்புறமாக அந்த கர்ணி சேனாவோட தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க Rivaba Jadeja. அதற்கடுத்து பிரதமர் மோடியை வந்து Rivaba ஜடேஜாவும் ரவீந்திர ஜடேஜா அவங்களோட இணையரும் சந்திக்கிறாங்க. அதற்கப்புறமாக கொஞ்ச நாள்ல அவங்க வந்து பாஜக சேர்ந்துருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த அதே நேரத்தில் தான் கொஞ்ச நாளைக்கு அப்புறமாக பாஜகவிலையும் சேர்றாங்க Rivaba Jadeja அவர்கள். அதற்கப்புறமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற Gujarat சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு Gujarat மாநிலத்தில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவருக்கு எம்எல்ஏ சீட்டும் வழங்கப்படுது. அதாவது ஜாம்நகர் வடக்கு தொகுதியில் இவர் வந்து எம்எல்ஏ கேண்டிடேட்டாக பாஜகலேருந்து அறிவிக்கப்படுறாங்க. அங்கே ஏற்கனவே இருந்த தர்மேந்திர சிங் ஜடேஜாவோட பெரிய ஒரு வெற்றிடத்தை இவங்க Rivaba Jadeja வந்து நிரப்புவாங்களா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வியே எழுது. ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே பெரும் செல்வாக்கு படைச்சிட்டு இருந்த இவர் இப்போ வந்து Rivaba Jadeja வந்து இந்த இடத்த வந்து நிரப்புவாரா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்தது. அதே நேரத்தில் சுமார் நாற்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் Rivaba Jadeja பெரும் வெற்றியும் பெறாரு. அதற்கப்புறமாக ஏகப்பட்ட போராட்டங்களில் கலந்துக்கிறது, குறிப்பாக கிராமங்களுக்கு சென்று பெண்களுக்கான நாப்கின்களை வழங்குவது, அங்கே சிறுமிகளுக்கெல்லாம் அந்த போஸ்ட் ஆஃபீஸில் ஸ்கீம்கள் தொடங்குவது அப்படின்னு ஏகப்பட்ட களப்பணிகளை செஞ்சு பிரதமர் மோடிக்கிட்டே பாராட்டுதலையும் பெறாங்க. ஆனால் அமைச்சரவையில் அவருக்கு முதல்ல இடம் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் நடந்து ரெண்டு வருடங்களுக்கு அப்புறமாக, ஆனால் முதல்ல எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கப்பட்ட போதே அவர் வந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லார்கிட்டையும் இருந்தது. ஆனால் ஒரு மூணு வருஷத்துக்கு அப்புறமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தான் அவருக்கு வந்து அமைச்சர் பொறுப்பு அப்படிங்கிறது வழங்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நடைபெறதுக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கிளீன் இமேஜ் உள்ள எல்லாருமே வந்து அமைச்சர் ஆகணும், அப்பதான் பாஜகவுக்கு நல்லது அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்ததுக்கு அப்புறமா தான் Rivaba Jadeja என்பவர் வந்து அமைச்சராக தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இதுக்கப்புறமா தான் அவங்க எப்படி செயல்படுவாங்க அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கணும். ஆனால் Rivaba ஜடேஜாவை பற்றி சொல்லும்போது ஒரு இரண்டு சம்பவங்களை வந்து குறிப்பிடாமல் இருக்க முடியாது. ஒன்று வந்து ஒரு பொது வெளியில் ஒரு எம்பியும் ஒரு மேயரையும் திட்டின போது நடைபெற்றது. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு சுதந்திர தினத்தன்னைக்கு அந்த சோல்ஜர்ஸ்க்கெல்லாம் ஒரு மரியாதை செலுத்துவோம், உயிரிழந்த இராணுவத்தினருக்கெல்லாம் ஒரு மரியாதை செலுத்த போகும்போது அங்கே வந்து ஒரு எம்எல்ஏக்கும் ஒரு எம்பிக்கும் ஒரு மேயருக்கும் ஒரு ரொம்ப வெளிப்படையாகவே ஒரு சண்டை என்பது நிகழுது. அங்கேயே ஒரு வாக்குவாதம் நிகழுது. அதற்கப்புறமாக வெளியே வந்து இது வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடைபெற்ற ஒரு வாக்குவாதம் அப்படின்னு ஒரு விளக்கமும் கொடுக்கப்பட்டது. அதற்கப்புறமாக ஜடேஜாவோட அப்பாவும் தங்கையும் வந்து இவருக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னே சொல்ல முடியும். அதாவது ஜடேஜா வந்து என்னை இப்பெல்லாம் வந்து பார்க்கறதே இல்லை, எங்கள் எங்களை வந்து கண்டுக்கவே மாட்டுறாரு அப்படின்னு அவங்க தந்தை வந்து ஒரு ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த தேர்தலில் வந்து ஜடேஜாவோட தங்கை வந்து எதிர்க்கட்சி வேட்பாளர்களுக்கு ஓப்பனாகவே ஒரு பிரச்சாரம் என்பது மேற்கொண்டாங்க. இதுவும் வந்து அந்த ஃபேமிலியில் ஒரு சின்ன பிரச்சனையை வந்து குறிக்கிற மாதிரி இருந்தது. இதுக்கப்புறமாக பிஜேபியில் அமைச்சராக இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க Rivaba Jadeja எந்த அளவுக்கு செயல்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இவர் வந்து ஜடேஜாவோட மனைவி அப்படின்னு ஒரே ஒரு அடையாளத்தில் மட்டும் அறியப்படக்கூடாது அப்படின்னு ஏகப்பட்ட களப்பணிகளும் செஞ்சுருக்காங்க. அதாவது இவங்க சார்பாக ஒரு பெண்களுக்கு உதவும் வகையில் ஒரு ட்ரஸ்ட் ஒன்று ஆரம்பித்து அதன் சார்பாக ஏகப்பட்ட பெண்களுக்கு வந்து நிதியுதவி வழங்குறது இல்லை ஹெல்ப் பண்ணுறது அப்படின்னு ஏகப்பட்ட செய்யறதாகவும் சொல்லப்படுது. சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பாஜக எடுத்திருக்க இந்த மூவ் வந்து அவங்களுக்கு கை கொடுக்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழும் ஆட்சி அமைப்பார்களா பாஜக அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க.